ஹாய் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, தம்பிக்கு ஸ்கூல்லேருந்து ப்ராஜெக்ட் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க, அதை தான் செய்ய போகிறான் பாருங்கள். ஸ்டார்ட் பண்ணிட்டாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த கலர் மாதிரி கலர் கொடுத்து வரையணும், சக்கரை மாதிரி. அதான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி வரைஞ்சிட்ருக்கான். நிறைய இது நிறைய இது வந்து எடுக்க முடியல என்னால் வீடியோ, சரிங்களா? அவன் ஒன்று ஒன்றா செஞ்சிட்டு இருந்தான், அதனால் எடுக்க முடியல. பாருங்கள், அந்த கலர் மாதிரி வரைஞ்சிட்டு இருந்தால அதுதான் இது. அதுக்கு பின்னாடி தெர்மாக்கோல் வச்சு அட்டை மாரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டான். தெர்மாக்கோல்லாம் கரெக்டாக வந்து கட் பண்ணி மூணு பீஸாக வந்து கட் பண்ணி ஒட்டி வச்சிட்டான். ஒட்டிட்டு அதில் இருக்கிற பேட்ரி இதெல்லாம் வந்து தனியாக ஒயரெல்லாம் வந்து ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள். அதோட ரேட்டு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், நூறு ரூபா, சரிங்களா? அதோட ரேட்டு வந்து நூறு ரூபா. அதை வாங்கிட்டு வந்து இப்போ லீவுக்கு டென் டேஸ் ஸ்கூல் லீவ் விட்டாங்க பாருங்கள். அதனால் ப்ராஜெக்ட் ஒர்க், இதுக்கு பேர் வந்து நியூட்டான் டிஸ்க்கு, நியூட்டான் டிஸ்க்கு இதுக்கு பேர் வந்து, சரிங்களா? பேட்ரி பாருங்கள், கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கான் பாருங்கள். ஃபிக்ஸ் பண்ணும்போது அது பா சுற்றுது பாருங்கள், அழகாக சுற்றுது பாருங்கள். இது சுற்றும் போது கலர் வந்து ஒரே கலராக வரணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆ சூப்பராக இருக்கு பாருங்கள். பேட்ரியெல்லாம் செட் பண்ணிட்டான் தம்பி. இதெல்லாம் அவனாகவே பண்ணிட்டான், நல்லா பண்ணியிருக்கான் பாருங்கள். கீழே தெர்மாக்கோல் வச்சு அதில் எல்லாம் அதெல்லாம் ஃபிக்ஸ் பேட்ரியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அழகாக பண்ணிட்டார். சூப்பராக பண்ணிட்டான் நண்பர்களே. இந்த ஒர்க்கு முடிஞ்சிச்சு. இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும். இதுக்கு பேர் வந்து நியூட்டான் டிஸ்க்கு, ஓகேங்களா? நிறையா செட் பண்ணும்போது நான் எடுக்க முடியல என்னால் வீடியோ. கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தான், கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் அவன் பண்ணிகிட்டு இருந்தான். இந்த இது செட் பண்ணும்போது மட்டும் கரெக்டாக எடுத்தாச்சு. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த இது வந்து ஓவர். நல்லா பண்ணியிருக்கான் பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு நண்பர்களே, ஒரு வழியாக முடிச்சிட்டேன். இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு முடிஞ்சிடுச்சு. சரிங்க நண்பர்களே, நல்லா சுற்றி சுற்றி காட்டிகிட்டு இருக்கான் பாருங்கள். சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய் நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய். தம்பி பிடிச்சிருந்தனா லைக் பட்டுரு லைக் போட்டுருங்க.